நீ நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு கருத்த ஆளு ஏதோ டிசர்ட்டை போட்டு பேசுறாரு ஏதோ ஈழம் பிரபாகரன் பேசுறாரு ஏதோ மலை மாடுன்னு பேசுறாரு ஏதோ மரம்னு பேசுறாரு நீ மேடையில பேசுற சீமான தானே பாசிருக்க நீ தனியா பேசுற சீமான பார்த்தது இல்லைல்ல அவர் மண்டைக்குள்ள இருப்பதை மட்டும் இறக்கி வைச்சா ஆறே மாசத்தில் ஒட்டுமொத்த உலகத்தினுடைய தலை சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும் ஆனா நீ தப்பிச்சு நினைக்கிறத அவர் ஏதோ வந்து உயிர் நயம் பேசுறாரு பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் ரொம்ப மனிதநேயவாதி போல இருக்கு அவர் என்ன ஸ்டாலின் அப்பாங்கிறாரு உதயநிதிய தம்பிங்கிறாரு செந்தில் பாலாஜி தம்பிங்கிறாரு விஜய தம்பிங்கிறாரு டேய் தப்பு பண்ணவை எவ்வளவு கொம்பனா இருந்தாலும் அண்ணன் சீமான ஆட்சிக்கு வந்தா வீரப்ப என்ன பண்ணாரோ அதுதான் நடக்கும் அதான் நடக்கும் நீ எழுதி வச்சுக்கோ

சோ மேடையில ஏதோ ஒரு வந்து புளித்தேவன் மருதுவாண்டி தீரன் சின்னவுடன் பேசாரு மேடையில பாரிவள்ளல் அதிகமான்னு பேசான்னு கேட்க நேத்து இந்த வாகனம் இந்த நுழைந்த உடனே சொன்னாருடே இந்த நாட்டுக்கு புழைக்க வந்தவன் நாட்டுல ஏதாவதோ பண்ணி நாட்டை சுரண்டி கொழுத்தனுக்கு எல்லாம் முழுக்க சிலை ஆனால் என்னுடைய பாட்டன் அதிகமானுக்கு சிலையை பாறா என்று சொன்னாங்க அண்ணன் வரோம்டா தூக்குறமுடா நீ சீமான சும சாதாரண ஓ கட்சி தலைவர்னு நினைச்சிடாத இந்த இனத்தின் கடைசி நம்பிக்கை செந்தமிழன் சீமான் சொல்ற்ச தங்கத்தை விட்டுட்டோம் வைரத்தை விட்டுட்டோம் தங்கத்தை விட மாட்டேன் தங்கம் எப்ப நான் உன்ன சொன்னேன் கருப்பா சுருட்ட முடி வச்சு வர குள்ளமா அண்ணன் சிங்கமுத்து கேப்பாரு கருப்பா செதுப்பா கட்டையா சுருட்ட முடி வச்சு பாத்தீங்க பாக்கல தெரியாது

பார்த்து எழுதி படிக்கும் போதே ஆயிரம் தப்பு நாங்கள் நடக்கி சாத்தியப்படுதோம் சாத்தியம் நடக்கி சாத்தியமா நடக்கி கால் மட்டும்தான் சாத்தியம் நாமக்கல் வாயில வரல நாமக்கல் பிற்படுத்த பப்பட்ட என்ன பிற்படுத்த பப்பட்டவா எழுதி வடிச்சு படிக்கும் போது எண்பது தவறுங்க சென்னை மாகாணத்துக்கு சென்னை மகாணம் சென்னை மாகாணம் பாடுதிக்கப்பட்டுள்ள பாதிக்கப்பட்டுள்ளது பாடிதிக்கப்பட்டுள்ளது நாமக்கல் நமக்கு தெரியும் நாமக்கல் லாரிக்கு பாடி கட்டுறதுதான் சங்கர கோயில் நமக்கு தெரியும் பிரியாணி தான் கோயில் பட்டு கடலம் தாய் தான் சாத்தூர்னா சேவு தான் தீண்டுகள்னா பூட்டு தான் மதுரைனா மல்லி தான் தகடூர்னா அதிகமான் தான் ஓசூர்னா பெங்களூர்னா பியர் இது எல்லாருக்கும் தெரியாது பேரு நாமக்கல்னா முட்டை தான் நீ கூமுட்டுங்கிறது உலகத்துக்கே தெரியும் நாமக்கல் முட்டை அது பேசுற நீ ஒரு கூமுட்டுன்னு உலகத்துக்கே தெரியும் நாமக்கல் முட்டன் இவர் வந்து சொல்லுமா இது ஒரு எக் சிட்டி இது ஒரு டிரான்ஸ்போர்ட் ஹப் என்ன நீ அரசியல் பேச வந்தியா இல்ல எங்களுக்கு வந்து ஏபிசிடி சொல்லி வந்தியா உனக்கு தெரியாதுன்னா நீ வீட்டுல உட்காந்து பயிற்சி எடு அது எழுதி வடிச்சு பாடிச்சுக்கிட்டு அத நாங்க வந்து நாங்க எங்களுடைய கொள்கை வழக்கங்களை எங்களுடைய தேர்தல் அறிக்கையில செல்வம் ஐயா செல்வம் இல்லையா சொல்லுங்க அப்பா எப்படி சிக்கிருக்க பாருங்க நம்ம மறுபடியும் நீங்க தாவேக்காக்கு ஆட்சி அமைப்பீங்களா மறுபடியுமா ஓ ஏற்கனவே ஆட்சி அமைச்சிட்டாங்க கனவுல இவர் முதலமைச்சர் அதை வச்சு உள்துறை அமைச்சரு புஷ்யானந்து பொதுத்துறை அமைச்சர் லெஃப்ட் பாண்டி விளையாட்டுறை அமைச்சர் நாடு விளங்கிரும்டா நாடு விளங்கிரும் டேய் அன்பிற்குரிய மக்களே ஒரே ஒரு முறை புரிந்து கொள்ளுங்கள் இந்த ஆட்டம் என்பது தமிழ் தேசிய இனத்தினுடைய வரலாற்றை மாற்றுகிற ஆட்டம் இந்த தேர்தல் இந்த தகடர்களை குடியிருக்கிற மானத் தமிழர்கள் நான் உண்மையிலே இந்த மூச்சு காற்றை நம்முடைய வீரப்பனுடைய மூச்சு காற்றை அதிகமானுடைய அவையாருடைய மூச்சு சுவாசிப்பது உண்மை என்றால் எங்களுடைய மலையை மண்ணை காக்க இயற்கையை காக்க நிற்கிற செந்தவரன் சீமானை அதிகாரத்துக்கு அனுப்புவோம் என்று சூழ்நிலை எங்கள் இல்லன்னா பன்னாரி அம்மன் கிரானட்ஸ் மொத்த மலையும் திண்டு போயிருவான் பன்னாரி அம்மன் பேரை வச்சிரு கிரானட் மொத்த மலையும் திண்டுருவான் கரிகாலும் சேகரட்டி மொத்தமா திண்டுருவான் எதுவும் இருக்காது வெறும் தரதான் மிஞ்சும் ஒரே பாம் முப்பது கிலோமீட்டர் க்ளோஸ் வடிவேல் சொல்ற மாதிரி ஒரே ஒரு ஆட்சி மொத்த தமிழ்நாடு க்ளோஸ் ஆயிடும் அதனால விழித்துக் கொள்ளுங்கள் கடைசி ஆட்டத்திற்கு திராவிடம் தயாராக கொண்டிருக்கிறது முதல் ஆட்டத்தை துவங்குறதுக்கு ரசிக கூட்டம் வருகிறது ரசிக கூட்டத்தையும் திராவிட கூட்டத்தையும் ஒழித்து கட்டி தமிழ் தேசிய பிள்ளைகள் பிரபாகரன் பிள்ளைகள் அதிகாரம் ஏறினார்கள் என்ற வரலாற்றை பதிவு செய்வோம் அது தகடூர் என்கிற இந்த தர்மபுரியிலிருந்து தொடங்க